ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செகண்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்மில் மேக்ஸ் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி செகண்ட் லெசன் பார்க்கலாம், சரிங்களா? எண்களை அறிவோம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த இதில் ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மீன்களை எண்ணி அதற்குரிய எண்ணையும் எண் பெயரையும் எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே நிறைய வகை மீன்கள் இருக்குது, ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டைப்பில் இருக்குது. அந்த மீன்கள்லாம் நம்ம கவுண்ட் பண்ணி அதுக்கு உண்டான எண்ணையும் எழுதணும், எண் பெயரையும் எழுதணும். பாருங்கள், இந்த மாதிரி மீன் என்ன எத்தனை இருக்குன்னா ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அப்போ ஒன்றுன்னு ஒன்றுன்னு போட்டு இங்கே ஒன்றுன்னு சொல்லி எழுதணும், சரிங்களா? அதே மாதிரி தான் ஒவ்வொரு வகையான மீன்களையும் இங்கே எண்ணி அதுக்கு உண்டான எண்ணையும் எண்ணிக்கையும் நீங்கள் இங்கே எழுதணும், சரிங்களாப்பா? பாருங்கள், எல்லாமே நீங்கள் தான் எழுதணும். அடுத்து பாருங்கள், எண்களை எண் பெயருடன் இணைக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே முப்பதுன்னு இருக்கா, அது எண். எண் பெயர் எங்கே எங்கே இருக்குது? முப்பது, மு இப்பாது முப்பது, இதுதான். இங்கே ஐம்பதுன்னு இருக்கா, எங்கே இருக்குது? இங்கே ஐம்பது இந்த இருக்குது. இங்கே எழுபதுன்னா இதுதான் எழுபது. அடுத்து அறுபதுன்னு இருக்கா, இது அறுபது. அப்புறம் நாற்பதுன்னு இருக்கா, இங்கே இருக்குது நாற்பது, இதுதான் நாற்பது. அடுத்து எத்தனை இருக்குது? தொண்ணூறுன்னு இருக்கா, இதுதான் தொண்ணூறு, சரிங்களாப்பா? அடுத்து சட்டையில் உள்ள எண்களுக்குரிய எண் பெயரை எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே பத்து இருக்குன்னா பா இத்து பத்து அப்படின்னு சொல்லி எண் பெயர் எழுதணும். இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எண்ணையும் எண் பெயரையும் இணைத்து உனக்கு பிடித்த வண்ணமிடுக. இதில் இங்கே என்ன எண் கொடுத்துருக்காங்களோ அதோட எண் பெயரை இங்கே மேட்ச் பண்ணணும். பாருங்க, பதினொன்றா எங்கே இருக்கு? இங்கே இருக்கு. அடுத்து பதினான்கு இருக்கா, இந்த இருக்கு பாருங்க. அப்புறம் பதினெட்டு இருக்கா, இங்கே இருக்கு பாருங்க. அடுத்து பதினைந்து இருக்கா, அடுத்து பதிமூன்று இருக்கு. அதை அந்த மாதிரி மேட்ச் பண்ணிட்டு இங்கே கலர் பண்ணணும். இங்கே வந்து ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்களா, இங்கே நீங்கள் வேற கலர் வந்து கலர் பண்ணி பார்க்கணும், சரிங்களா? அடுத்து பாருங்க, சரியான விடையை வண்ணமிடுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இருபத்தி மூணை விட சிறிய எண் எது? இருபது. அது மாதிரி பத்தொம்போதை விட பெரிய எண், பத்தொம்போதை விட பெரிய எண்ணா இங்கே முப்பத்தி எட்டு தான் சரி. அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டை விட சிறிய எண் எது அப்படின்னா நாற்பத்தி மூன்று. பனிரெண்டுக்கு சமமான எண்ணா பனிரெண்டு தான். முப்பத்தேழை விட சிறிய எண் எதுனா முப்பத்தி ஆறு. இருபத்தி ஒம்போதை விட பெரிய எண் எது அப்படின்னா முப்பது. அடுத்து நாற்பதுக்கும் சமமான எண் எது அப்படின்னா நாற்பது தான், சரிங்களாப்பா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? எண்களை ஏறு வரிசையில் எழுதுக. ஏறு வரிசை அப்படின்னா சின்ன நம்பர்ல இருந்து பெரிய எண்ணுக்கு போறது தான் ஏறு வரிசை. இப்போ இதுல எது சின்ன நம்பர்னா ஏழு, பதினேழு, இருபத்தி நான்கு, முப்பத்தைந்து, நாற்பத்தி ரெண்டு. இதுல பார்த்தீங்கன்னா பனிரெண்டு, இருபத்தி ஆறு, முப்பத்தி மூன்று, நாற்பத்தி நான்கு, நாற்பத்தி ஒன்பது. இதுல பத்து, பதினேழு, இருபத்தி ஒன்று, முப்பத்தி எட்டு, நாற்பத்தைந்து. இப்போ சின்ன நம்பர்ல இருந்து பெரிய எண்ணுக்கு நம்ம போகணும். அடுத்து பாருங்க, எண்களை ஏறு வரிசையில் எழுதுக.
சாரி இறங்கு வரிசையில் எழுதுக. இறங்கு வரிசைனா பெரிய எண்ல இருந்து சின்ன நம்பருக்கு வர்றது. இப்போ இதுலயே பெரிய எண் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு தான். நாற்பத்தி எட்டு, முப்பத்தி எட்டு, இருபத்தி ஒன்று, பதிமூன்று, ஒன்பது. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூன்று, முப்பத்தி ஒன்பது, முப்பத்தி மூன்று, பதிமூன்று, மூன்று. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து, இருபத்தி ஒன்று, பதினாறு, பதிமூன்று, ஒன்பது. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு, முப்பத்தி ஏழு, இரு முப்பது, இருபத்தெட்டு, பதினாலு. இந்த மாதிரி பெரிய எண்ணிலேருந்து சிறிய எண்ணுக்கு வர்றது இறங்கு வரிசை, சிறிய எண்ணிலேருந்து பெரிய எண்ணிற்கு போவது வந்து ஏறு வரிசை. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, கொடுக்கப்பட்டுள்ள இலக்கங்களை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தி உருவாகும் அனைத்து ஈரிலக்க எண்களையும் எழுதி அட்டவணையை நிறைவு செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே ரெண்டு இலக்கங்கள் கொடுத்துருக்காங்க, ஒன்று நாலு அப்படின்னு சொல்லி ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஈரிலக்க எண்களை நம்ம எழுதணும். ஒன்று நாலை எப்படி ஈரிலக்க எண்களை எழுதலாம்? பதினாலுன்னு எழுதலாம், இல்லை நாற்பத்தி ஒன்றுன்னு எழுதலாம், இல்லை நாற்பத்தி நாலுன்னு எழுதலாம், இல்லை பதினொன்றுன்னு எழுதலாம். அந்த மாதிரி எழுதி அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய எண் எது அப்படின்னா நாற்பத்தி நான்கு. இதுலேயே பெரிய எண் நாற்பத்தி நாலு தானேப்பா. மிகச்சிறிய எண் எதுன்னா பதினொன்று. அந்த மாதிரி எழுதணும். அடுத்து பாருங்க, இங்கே ரெண்டு மூணுன்னு கொடுத்துருக்காங்களா? இதை வந்து இருபத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி மூணுன்னு எழுதலாம். இதில் இருக்கக்கூடிய பெரிய எண் முப்பத்தி மூணு, சிறிய எண் இருபத்தி ரெண்டு. அது மாதிரி ஒன்று மூணு எப்படி எழுதலாம்னா பதினொன்று, பதிமூணு, முப்பத்தி மூணு, முப்பத்தி ஒன்றுன்னு எழுதலாம். இதில் இருக்கக்கூடிய பெரிய எண் முப்பத்தி மூணு, சிறிய எண் பதினொன்று. அடுத்து பாருங்க, ரெண்டு கமா நாலு இதை எப்படி எழுதலாம்னா இருபத்தி நான்கு, இருபத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாற்பத்தி நாலுன்னு எழுதலாம். இதில் இருக்கக்கூடிய பெரிய எண் நாற்பத்தி நாலு, சிறிய எண் இருபத்தி ரெண்டு. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு என்ன எழுதலாம்னா பன்னிரெண்டு, இருபத்தி ஒன்று, பதினொன்று, இருபத்தி ரெண்டுன்னு எழுதலாம். பெரிய எண் இருபத்தி ரெண்டு, சிறிய எண் பதினொன்று. இந்த மாதிரி மூணு கமா நாலை வந்து எப்படி எழுதலாம்னா முப்பத்தி நாலு, நாற்பத்தி மூணு, முப்பத்தி மூணு, நாற்பத்தி நாலுன்னு எழுதலாம். இப்போ பெரிய எண் நாற்பத்தி நாலு, சிறிய எண் முப்பத்தி மூணு. இங்கே நாலு கமா அஞ்சுன்னு இருக்கா, அதை எப்படி எழுதலாம்? இங்கே வந்து நம்ம இஷ்டத்துக்கு ஏதாவது இரண்டு இலக்கங்களை போட்டுக்கிறலாம். நான் நாலு அஞ்சுன்னு போட்டிருக்கேன், உங்களுக்கு என்ன நம்பர் தோணுதோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நாலு அஞ்சு நாற்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி நான்கு, நாற்பத்தி நான்கு, ஐம்பத்தி அஞ்சுன்னு எழுதலாம். இதில் இருக்கக்கூடிய பெரிய எண் ஐம்பத்தி அஞ்சு, சிறிய எண் நாற்பத்தி நான்கு. அது மாதிரி இங்கே ஆறு ஏழை வச்சு இந்த மாதிரி எழுதணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, வளரறி மதிப்பீடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? மூன்று பக்கங்கள் மற்றும் மூன்று முனைகள் கொண்ட வடிவத்தின் பெயரை டிக் செய்க அப்படின்னா அதுக்கு பேர் முக்கோணம். அடுத்து நான்கு பக்கங்களும் சமமாக உள்ள வடிவம் எதுனா சதுரம். இங்கே பூக்களை எண்ணி அதன் பெயரை எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த பூக்கள் வந்து மொத்தம் பத்தொன்பது இருக்கு. இப்போ இதுல மொத்தம் வந்து பத்தொன்பது பூக்கள் இருக்குப்பா. அடுத்து பாருங்க, கொடுக்கப்பட்டுள்ள எண்களை ஏறு வரிசையில் எழுதுக. நம்ம ஆல்ரெடி ஏறு வரிசை பார்த்ததுதான், சின்ன நம்பர்ல இருந்து பெரிய எண்ணுக்கு போறது. அப்ப இதுல இருக்கக்கூடிய ஏறு வரிசை அஞ்சு, பத்தொன்பது, இருபத்தெட்டு, முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஒன்று. அப்புறம் பாருங்க, முப்பத்தெட்டை விட பெரிய எண் எது அப்படின்னா முப்பத்தி ஒன்பது. சரிங்களாப்பா? அடுத்து எதிர் எதிர் பக்கங்கள் சமம் என்ற பண்போடு தொடர்புடைய வடிவத்தை டிக் செய்க. எதிர் எதிர் பக்கங்கள் சமம் என்ற பண்போடு தொடர்புடைய வடிவத்தை டிக் செய்கனா அது வந்து செவ்வகம் தான். அடுத்து பாருங்க, கொடுக்கப்பட்டுள்ள வடிவத்தோடு பொருந்தும் பண்பை டிக் செய்கனா பக்கங்கள் சமமாகவும் சமமற்றும் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆணிமணி சட்டத்தில் உள்ள மணிகளை எண்ணி அதற்குரிய எண் பெயரை எழுதுக. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிகள் இருக்கு, அப்போ இருபதுன்னு அர்த்தம். சரிங்களா? இங்கே வந்து ஆறு மணிகள் இருக்கு, அப்போ ஆறு. இப்போ எப்படி எழுதணும் அப்படின்னா இருபத்தி ஆறு இருபத்து ஆறு இதுதான் இதுக்குண்டான ஆன்சர். சரிங்களா? அடுத்து பாருங்க, மிகச்சிறிய எண்ணை தேர்ந்தெடு அப்படின்னா இதுலயே இருக்கிறது மிகச்சிறிய எண் முப்பத்தி ஏழு இருக்கு, எழுபத்தி மூன்று இருக்கு, தொண்ணூறு இருக்கு, பத்தொன்பது தான் மிகச்சிறிய எண். அடுத்து பாருங்க, இறங்கு வரிசையில் உள்ள எண்களை தேர்ந்தெடுக அப்படின்னா இதுதான்ப்பா. பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணுக்கு தானே வரணும். பெரிய எண் வந்து எண்பத்தி மூணு, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி மூணு, முப்பத்தி எட்டு. இதுதான்ப்பா சரியான ஆன்சர். இப்போ இன்னைக்கு வந்து நம்ம செகண்ட் லெசனுக்கு உண்டான ஆன்சர்ஸ் பார்த்தாச்சு. அடுத்த லெசனுக்கு உண்டான ஆன்சர் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.